Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து சொடக்கு தக்காளி நிறைய வளர்ந்து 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 நம்மளுக்கு சமைக்க முடியாத அளவுக்கு வரும். நான் அப்புறமா விதையை எடுத்து எடுத்து வச்சிருவேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் பிடுங்கி பிடுங்கி தூர போடுவேன். இப்போ அவள் வளர வளரான்னு வீடியோ போட்ட அடுத்த நிமிஷம் டபார்னு இங்கனக்குள்ளே பாருங்களேன், இங்கே இவ்வளோ பெருசு இருக்கா. இது வந்து ஸ்வீட் சொடக்கு தக்காளி. நமக்கு வந்து தாஸ் அப்படிங்கிற அவங்க ஃபேமிலி வந்து நமக்கு அனுப்பி கொடுத்தது. இங்கே பாருங்க, அதாவது தன்னால் வளர்ந்தாலும் இது வந்து மண்ணே இல்லாத ஒரு பேகு. இங்கே பாருங்க, சும்மா இதில் மண் கலவை போடணும்னு சும்மா எடுத்து போட்ட பேகுக்குள்ளே வளர்ந்து எவ்வளோ பெருசு நிற்கிறான்னு பாருங்க. சரி, இப்போ தான் மண் கலவை போடலையேன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூக்கி போட மனசில்லாமல் வச்சுட்டேன். அட்லீஸ்ட் இதில் விதையை எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். நம்ம வீட்டில் வந்து புளிப்பு சொடக்கு தக்காளி, இனிப்பு சொடக்கு தக்காளின்னு சொல்லி ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ அதனால் அப்படியே வச்சுட்டேன். தன்னால் அங்கங்கே அங்கங்கே முளைக்கிறா. எனக்கு பிடுங்கி போட மனசே வரலைங்க. ஏன்னா இவளோட அழகே அழகு. இந்த மாதிரி இங்கே ஒன்று இருக்கா பாருங்க. இந்தா எல்லாம் என்ன சொல்கிறது, எம்டி தொட்டிகள் ரெண்டு வளர்ந்துருக்கா. அதாவது மண்கலவை போடணும். ஏற்கனவே ஒரு செடி இருந்து அந்த செடி முடிஞ்சிடும் பார்த்தீங்களா. முடிஞ்சதுக்கப்புறம் மண்கலவை போட டைமில் மழையும் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால சரி இப்போதைக்கு மண்கலவை போட வேணாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா நாலு செடி வளர்ந்து அவ்வளோ பூக்கள் பூத்து கிடக்குறா. என்ன சொல்கிறதுனே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பார்த்தாலும் சொடக்கு தக்காளி தாங்க. பிடுங்கி பிடுங்கி தீர தூர போடுற அளவுக்கு வராங்க. மிஞ்சி போனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சொடக்கு தக்காளி வச்சு புளிக்குழம்பு வைப்பேன், அவ்வளோதான். அதுக்காக அடிக்கடி எப்படி வைக்கிறேன் என்னால் அந்த இன்றைக்கி வந்து இங்கே உள்ள எல்லா காய்கறியும் போட்டு ஒரு அவியல் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பீக்கங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. இப்போது டெய்லியுமே இதில் உள்ள காய்களை போட்டு என்ன சமைக்கலாம் என்ன சமைக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு காயை காலி பண்ணுறதுக்காக அவ்வளோ சிரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது. வழுதுனங்காய், அப்புறம் பட்டை அவரை, நம்ம சிறு அது என்ன மூக்குத்தி அவரை, மாங்காய், வேறு என்ன போட்டேன் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்புறம் நம்ம வீட்டில் பறித்த பச்சை மிளகாய் எல்லாம் தான் போட்டு அவியலுக்கு அரைச்சி போட்டேன். கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்ததில் வழுதுனங்காயோட மச்ச அந்த பச்சை கத்திரி அதெல்லாம் போட்டேன். அப்புறம் பீக்கங்காய் நிறைய இருந்ததுனால அந்த பீக்கங்காயிலேருந்து சாம்பார். இப்போல்லாம் பீக்கங்காய் தனி பீக்கங்காய் போட்டு கூட சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை திக்கு முக்காட வைக்கிற அறுவடையில்.